பாறை வந்து அந்த சித்தர்கள் வந்து தண்ணி ஊற்று பாறைகளில் இருக்குல்ல, இந்த நசுக்கி இது கூட இன்னொரு மூலிகை காமிக்கிறேன். ரெண்டை கசக்கி எடுத்து இந்த இப்படி புழிஞ்சி இதில் விட்டோம்னா 3 நாள் இந்த கல் வந்து மாவாக எடுத்துடலாம். சிவனின் வந்தும்பாங்க ரசத்தை, பாதரசம், ரசம் கட்டுற ரசமணி கட்டுறாங்கல்ல, அந்த ரசமணி இதில் கட்டலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை நம்ம சொல்கிறதெல்லாம் இதை இந்த சாறு எடுத்து அதில் விட்டால் மணி நம்ம எந்த உருவத்துக்கு கூப்பிட்றோமோ அந்த உருவத்துக்கு வரும்.
போகரும் இந்த இதையும் பயன்படுத்தியிருக்கிறார்.
இதை தான் பயன்படுத்தியிருக்காரு.
மூல கோயில் தான் அந்த உச்சியில் இருக்குது. இந்த போகிற வழி நடுகெங்கிலும் வந்து நிறைய மூலிகைகளை ஒவ்வொரு மூலிகைகளாக அவங்க காட்டி காட்டி இது எந்தெந்த நோய்க்கு பயன்படுத்துது, இது என்ன வகையான மூலிகை, அதோடைய பெயர் என்ன, அதோடைய பயன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே வராங்க. இதை ஒரு சேவை மனப்பான்மை அடிப்படையில் தான் மக்களுக்கு இலவசமாக செய்து வருகிறார்கள் என்பதை இந்த செய்தியை நான் உங்களுக்கு கடத்த வேண்டும் என்று விரும்பினேன். அதனால் இந்த மலையிலிருந்து, இந்த போகர் மலையிலிருந்து உங்களுக்கு இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இதை வந்து நசுக்கி போட்டோம்னா செடி பேரை சொல்கிறேன். பாறை வந்து அந்த சித்தர்கள் வந்து தண்ணி ஊற்று பாறைகளில் இருக்குல்ல, இந்த நசுக்கி இது கூட இன்னொரு மூலிகை காமிக்கிறேன். ரெண்டை கசக்கி எடுத்து இந்த இப்படி புழிஞ்சி இதில் விட்டோம்னா 3 நாள் இந்த கல் வந்து மாவாக எடுத்துடலாம்.
பாறையை வந்து உரிக்கிறோம்.
உரிக்கிறு. இதுக்கு பேர் கல்லுருவி பூண்டு. யாவும் பூண்டு இதுக்கு பேர் கல்லுருவி பூண்டு இதுக்கு பேர்.
கல்லுருவி கல்லைவே உரிக்கிறோம். அது இந்த இலையும் இன்னொரு மூலிகையும் சேர்த்து கசக்கி அந்த சாறு எடுத்து பாறையில் விட்டோம்னா பாறையே உருகிடும்.
உரிக்கிறோம். அந்த மூலிகையை காமிக்கிறேன். விட்டோம்னா உருகிரு மண்ணாயிரும். அதில் தான் சித்தர்கள் வந்து வனத்துக்குள்ளே உட்காந்தாங்கன்னா நீர் ஊற்றுக்கெல்லாம் கொண்டு வந்து பாறைகள்ல எல்லாம் சின்ன சின்ன இதுகள்லாம் இருக்கும்ல,
அப்போ அந்த இரும்பு பயன்படுத்தாமல் அவங்க அப்படி தான் அந்த குழிகளை ஏற்படுத்தியிருக்காங்க.
குழிகளை எடுத்துருக்கிறது.
இந்த இரும்பு காலத்துக்கு முன்னாடியே வந்து சித்தர்கள் வந்து இந்த மூலிகையை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து இந்த மூலிகை அரைக்கவோ இல்லை நீர் தட்டி தேவையாக இருந்தால்
வந்து இதை மூலிகை பயன்படுத்தி தான் இதை எடுத்தது. தேய்க்கவோ நவபாசனத்தில் இது ஒரு மூலிகை எடுத்து பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
இங்கே இதெல்லாம் அரைச்சி தான் சிலைக்கு பயன்படுத்தியிருக்காரு.
ம்
அவர் அரைச்ச குழி எல்லாமே மேலே இருக்குது, புடம் போடுறது எல்லாமே மேலே இருக்குது.
ம் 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 ம்
அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான்.
சரி
அப்படி மேலே மேலே போக போக.
ஆனால் 4 முக பிரண்டை, நான் 4 முகம் இருக்குதுக்கு.
சரி.
இந்த பிரண்டை
பிரண்டிலே வந்து 4 முகம், ஒரு முகம்லாம் இருக்கா?
4 முகம், 2 முகம் ஒன்று இருக்குண்ணா. ஒரு முகம் பார்த்ததில்ல, 2 முகம் நான் பார்த்துருக்கேன்.
2 3 4 ஆ
4 முகம் இருக்குண்ணா. இந்த பிரண்டை வந்து நம்ம வேலிகளும் சாதாரண வேலிகளையும் கூட கிடைக்கும்.
சரி.
ஆனால் இது வந்து நம்ம தோலை நீக்கிட்டு இந்த எண்ணெய் ஊற்றி உப்பு மிளகா புளியெல்லாம் வச்சு தாளித்து சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ஆனை பசி வரும்.
பசி உண்டாகும்.
பசி அவ்வளோ பசி தரும்.
சரி.
ஒரு மனுஷன் ஒரு 100 கிராம் சாப்பிட்டான்னா ஒரு அரை கிலோ சாப்பாடு சாப்பிடலாம்.
இந்த ஒல்லியாக இருக்கிறவங்க, பசியை எடுக்காதவங்களுக்கு இதை துவையல் மாதிரி கொடுக்கணுமா?
அவ்வளோ வேலை செய்யும். ஆனால் கெடுதல் கிடையாது. துவையல் மாதிரி கொடுக்கணும். ஆனால் நார்மலாக வாயில் வச்சுன்னா வாயில் பிக்க ஆரம்பிச்சு அப்படி செய்யக்கூடாது. சட்னி வச்சு சாப்பிடணும்.
தோல் நீக்கிட்டு தோல் நீக்கிட்டு எண்ணெயில் போட்டு
தோல் நீக்கிட்டு. எண்ணெய் வைக்க உப்பு புளி காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து வச்சு
சாப்பிட்டா அவ்வளோ பசியாக இருக்கும்.
இல்லை, நான் என்ன இது சாதாரண நம்ம சமவெளியில் கிடக்கிற இந்த பிரண்டைக்கும் இதுக்கும் இல்லை என்ன வித்தியாசம்னு கேட்டேன்.
நிறைய சாப்பிடலாம். ஆனால் எல்லாம் ரெண்டு பேரும் ஒன்று தானா? ரெண்டு ஒன்று தான். நீ மிளகா சமவெளியில் எடுத்தாலும் சரிங்க, மிளகாயில் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டும் ஒன்று தான்.
இந்த வகை தான் முக்கியம்.
ஆமாம்.
3 கண்ணா 4 2?
ஆமாம், ரெண்டு பெரும்பாலும் ரெண்டு வந்து நார் அதிகமாக இருக்கும்.
சரி.
நாலு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா நல்லா சாப்பிட்டா நல்லா தசை அதிகமாக இருக்கும்.
சரி சரி சரி.
ரெண்டு முதல்ல வந்து நார் சக்தி அதிகம்.
இதை சுமல் பண்ணி பாருங்க, என்ன வாசம் வருதுங்க.
மைக் எடுத்துக்கோங்க.
இடும்பு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி காலத்துல குடும்பம் தான் போயிருந்தோம். ஆனால் இந்த கூவை ஈவா மாற்றிக்கான் அவன்.
திருநீற்று பச்சளை வாசல் வரும்.
அதான் அதான்.
இதுக்கு பேர் மலை திருநீற்று பச்சளை.
சரிண்ணா.
மலை திருநீர்
பச்சளை.
குடும்பம்னு ஆக்கிட்டாங்க. அப்படியே குடும்பம்னா தான் இருந்துச்சு. குடும்பம் குடும்பம்னா வாழ்ந்தா குடும்பம்னு தான் பேர்.
பேர் மலை திருநீற்று பச்சளை.
ஆ ஆ ஆ பேர் என்னது?
மலை திருநீற்று பச்சளை.
இதை எதுக்காக பயன்படுத்துகிறாங்க?
ரசம் கட்டலை அதில்.
அதானே என்ன என்ன நோய்க்காக இல்லை எதுக்காக அது பயன்படுத்துகிறாங்க?
சிவனின் வந்தும்பாங்க ரசத்தை.
சரி.
பாதரசம் ரசம் கட்டுற ரசமணி கட்டுறாங்கல்ல, அந்த ரசமணி இதில் கட்டலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இதை நம்ம சொல்கிறதெல்லாம் இதை இந்த சாறு எடுத்து அதில் விட்டால் மணி நம்ம எந்த உருவத்துக்கு கூப்பிட்றோமோ அந்த உருவத்துக்கு வரும்.
போகரும் இந்த இதையும் பயன்படுத்தியிருக்கிறார்.
இதை தான் பயன்படுத்தியிருக்காரு.
ம் ம் அது அந்த
மருத்துவ ரீதியாகவும் இது மருத்துவத்துக்கும் பயன்படுது.
மருத்துவத்தில் வந்து ரசம் கட்டுதல் அப்படின்றது ஒன்று இருக்குது.
ஒன்று மருத்துவத்துக்கு வந்து இதில் வந்து புடம் போட்டு இது கூட இன்னொரு 9 மூலிகை போட்டு புடம் போட்டோம்னா கற்பூராதி தைலம்னு ஒன்று போடலாம்.
ம் சரி. ம்
அது போட்டால் உடம்புல இருக்க வலிகள் அனைத்தையும் இதை ஆயில் உடம்பு ஃபுல்லாக போட்டோம்னா ஒரு நாள் போட்டாலே அது எல்லாமே இல்லாமல் போயிடும்.
உடம்புல உள்ள வலி எல்லாமே
எல்லாமே போயிடும்.
எழுதி வச்சுருக்காங்க முட்டையில் இது ஆண் பெண் சைஸ்.
அது போக வந்து நமக்கு வந்து அந்த ரசவாதம் செய்கிறதுக்கும் அதை பயன்படுத்துகிறாங்க.
இதை பயன்படுத்தியிருக்காரு.
அந்த நம்ம ஊர் என்ன வடிவத்துக்கு கொண்டு வரணும்,
கொண்டு வரோமோ அதை கொண்டு வரலாம். இதனுடைய சாறு விட்டு.
சாரை விட்டு கொண்டு வரணும்.
ஒரு 4-5 பேர். ம்.
ஆனால் அந்த குளத்தை ஒரு வீடியோ ஒன்று
போங்க.
ஆ ஆஹா அவன் இல்லை.
அது புடம் போட்டாங்க.
இப்போ இந்த குளத்துல மண் எடுத்து தான் போட்டதா சொல்கிறாங்களா?
ம்.
அது என்ன குளம் பேர் என்ன?
ஐயன் குளம்.
ஐயங்குளம்ன்றது இந்த குளம் தானா?
என்னைவா?
சரி சரி சரி. இது நீர்ப்பாசனத்துக்காக பண்ணதா இல்லை
ஆ வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வந்து எல்லாமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாரு.
நீர்ப்பாசனம் இப்போதைக்கு நீர்ப்பாசனத்துக்காக மண் எடுத்தாச்சு.
யாரு? அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் அந்த மரத்தில் பூரா எடுத்து ஃபோட்டோ எடுத்தாங்க.
வந்து முழுசாவே மண் சூப்பராக இருக்கு.
ம்.
செம்மண் மாதிரி
சரி.
ஆமாம், புடம் போடுறதுக்காக இந்த மண்ணை எடுத்து பயன்படுத்தினது.
ஆ சரி.
முருகன் பழனி முருகமலை.
அப்படியே தொட்டுருக்கலாமா? கேட்டு.
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பொன்னிமலையில் ஒவ்வொரு பாதையாக நம்ம கடந்து வரோம். ஒவ்வொரு படிநிலையாக வந்து மலைக்கு ஏறுறதுக்கான எந்த பாதையுமே இல்லை, நம்மளாக போய்க்கிறதா பாதை. ஆனால் நம்மளாகவும் போனாலும் எங்கிட்டாவது வழி மாறி திசை மாறி போயிடுவோம். ஆனால் இவர் தான் பூசாரி, இவருடைய பரம்பரையினர், இவருடைய உறவினர்கள், அந்த சப்ளி குடும்பர் வகையாராக்கள் தான் நம்மளை வந்து இந்த மலைக்கு அழைச்சிட்டு வராங்க. அந்த செய்தியை தொடர்ச்சியாக நம்ம ஏன் பதிவு பண்ணுறோம்னா, எந்த ஊடகத்துலேயும் எந்த மீடியாவும் எந்த சோசியல் மீடியாவும் அந்த செய்தியை பதிவு பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. ஆனால் நாம் அதை அப்படி விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா உண்மையை எதுவோ, உண்மையான செய்தி எதுவோ அதை நம்ம பதிவு பண்ணி ஆகணும் அப்படின்றதான் நம்ம நோக்கம். இவர் இந்த சப்ளி குடும்பம் வகையாரை சேர்ந்தவர். இவர்தான் இந்த போகர் சித்தருடைய அந்த வழித்தோன்றலில் வந்தவர். இவர் இன்றைக்கு பூசாரியாக இருக்கிறார். மேலே இவர் தான் ஐயா தான் கூப்பிட்டு போகிறாரு. 4 இடத்துல இருக்குது. மூல கோயில் இருந்தால் அந்த உச்சியில் இருக்குது. இந்த போகிற வழி நடுகெங்கிலும் வந்து நிறைய மூலிகைகளை ஒவ்வொரு மூலிகைகளாக அவங்க காட்டி காட்டி இது எந்தெந்த நோய்க்கு பயன்படுத்துது, இது என்ன வகையான மூலிகை, அதோடைய பெயர் என்ன, அதோடைய பயன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே வராங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். யார் வேணாலும் சித்த வைத்தியம் அன்றைக்கி வந்து அலோபதி சித்த மருத்துவம்லாம் படிக்கிறாங்க. ஆனால் படிக்கிறதை காட்டிலும் இவர்கள் அந்தளவுக்கு படிப்பெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து விவசாயம்தான் மூல தொழில். இன்றைக்கும் இவர்கள் ஏர்குடி உழவர்குடியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மூலிகைகளை பற்றி அக்குவேராக ஆணிவேராக புட்டு புட்டு வைக்கிறார்கள். எந்த மூலிகை, என்ன செடி, என்ன பெயர், அதை எந்த நோய்க்கு பயன்படுத்த வேண்டும், எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இவர்களை நாடி வருபவர்களுக்கு அனைத்து மக்களுக்கும் இந்த மானுட சமுதாயத்துக்கும் இவர்களால் முடிந்த இந்த மருத்துவ குறிப்புகளை இவர்கள் கற்றதை இவர்கள் பரம்பரையாக தொடர்ச்சியாக அந்த போகக்கூடிய வாரிசுகளின் தொடர் வழியாக வந்த இந்த சப்ளி குடும்ப வகையாராக்கள் இன்றைக்கு இந்த மக்களுக்கும் இந்த மானுட சமூகத்துக்கும் தொடர்ச்சியாக இந்த மருத்துவத்திலே கைதேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த மருத்துவத்தை இந்த மக்களுக்கு பயன்படும்படியாக நிறைய மூலிகைகளை இவர்கள் இலவசமாக செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம கண்ணு முன்னாக பார்த்தோம். நான் கூட என் உறவுகளை அழைத்து வந்து சக்கரை நோய்க்கு உறவினர்களை அழைத்து வந்து மருந்து குடித்து இப்போ தான் அனுப்பிவிட்டோம். அதே மாதிரி நீங்கள் எந்த வகையான நோய் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் பணத்தை விரயம் பண்ணாமல் நீங்கள் வந்து ஆங்கில மருந்துகளை தவிர்த்து விட்டு இது மாதிரியான போகர் வந்து நிறைய மருத்துவங்களை நமக்காக சொல்லி கொடுத்துருக்கிறார். காட்டிட்டு போயிருக்கார். புத்தகத்தை அது குறித்து அந்த மூலிகைகளை பற்றி அந்த மருத்துவத்தை பற்றி நிறைய நூல்கள் அவர் எழுதி வைத்து போயிருக்கிறார். சாமானியர்களும் படித்து தெரிந்து கொள்ளும் அளவிற்கு போகர்தான் இந்த மருத்துவத்தை எழுதி வைத்திருக்கிறார். அப்படியாப்பட்ட அந்த மருத்துவ குறிப்புகளை இவர்கள் அந்த பரம்பரையாக இருந்து வருவதனால் ஒரு வழிகாட்டி ஒரு குரு இல்லாமல் நம்ம எந்த மருந்துமே நம்ம உட்கொள்ளக்கூடாது, அதை செய்யக்கூடாது. நம்ம புத்தகத்தில் படித்தோம், நம்ம பார்த்தோம், இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை செய்யாமல் இவங்க அந்த அந்த தொழிலே இருக்கிறதுனால இப்போ இது தொழில் கிடையாது, இது ஒரு சேவையாக எடுத்து பண்ணுறாங்க. ஐயாவுடைய தொழில் பார்த்தீங்கன்னா காலையில் காட்டுக்கு போயிட்டு வந்து தான் திரும்ப இங்கே வராரு. இவருக்கு இந்த முழு நேரம் இந்த பூசாரி வேலையோ இந்த மருத்துவமோ இவங்களுக்கு பூர்வ தொழில் கிடையாது. இவர் ஒரு உழவர் குடியாக தான் இருக்கிறார்கள். இது சுற்று வட்டார இருக்கிற பல லட்சம் ஏக்கர்கள் நிலங்கள் வந்து இந்த மண்ணினுடைய இந்த ஆயக்குடியை சேர்ந்த மல்லர்கள் தான் அவர்களுடைய விவசாயம் செய்கிறார்கள். இன்றும் நெல் விவசாயம் செய்கிறார்கள். எல்லோருமே உழவர் குடியாக இருப்பதுதான் சிறப்பு. இவர்கள் தொடர்ச்சியாக இந்த உழவு சமூகத்தில் இருக்கிறார்கள். இன்றும் உழவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தொழில் என்பது உழவு. இந்த சித்த மருத்துவம் என்பது, இந்த ஆன்மீகம் என்பது இது ஒரு பகுதியாக தான் செய்கிறார்கள். இதை ஒரு சேவை மனப்பான்மை அடிப்படையில் தான் மக்களுக்கு இலவசமாக செய்து வருகிறார்கள் என்பதை இந்த செய்தியை நான் உங்களுக்கு கடத்த வேண்டும் என்று விரும்பினேன். அதனால் இந்த மலையிலிருந்து, இந்த போகர் மலையிலிருந்து உங்களுக்கு இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம். இன்னும் ஏராளமான பொக்கிஷங்கள் இந்த மலைக்குள்ளே அரிய வகையான மூலிகைகள் புதைந்து கிடக்கிறது. அது ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். நேரம் எவ்வளவு நேரம் இருக்கும் என்று நமக்கு தெரியலை. இப்பயே வந்து பொழுது சாய்ந்து விட்டது. ஆனால் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு இந்த காணொலியிலே நம்ம பதிவெடுப்போம். முடியலாட்டி அடுத்த ஒரு காணொலியை முழுவதுமாக ஒவ்வொரு காணொலியிலும் நம்ம விரிவாக எடுத்து சேர்ப்போம்.